அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நிறைய பேர் கவலைப்படுற ஒரு விஷயம், பேசுகிற ஒரு விஷயம் மன அழுத்தம். அதை பற்றி தான் பேசுகிறாங்க. இங்கிலீஷில் வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மன அழுத்தம் அப்படின்னா என்ன, அது ஏன் வருது, அதை போக்கும் வழிகள் என்ன, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு கிளாஸு, அது நிறைய தண்ணி, அதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, அப்படி பிடிச்சி அப்படி தூக்கி காட்டுறீங்க. இப்படி காட்டுறதுல ஏதாவது கஷ்டம் இருக்கா, சிரமங்கள் இருக்குமா? இருக்காது. யார் வேணாலும் காட்டலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேணாலும் அப்படி தூக்கி காட்டலாம். இந்த கிளாஸ் அப்படியே தூக்கி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கணும்னா என்னாகும்? கை வலிக்கும். அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ். ஒரு எண்ணம், நம்மை சங்கடப்படுத்துகின்ற ஒரு எண்ணம், அதை வந்து திரும்ப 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 அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதோடைய விளைவு தான் ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லப்படுது. தமிழில் மன அழுத்தம். மேலே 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 அடுக்கடுக்காக வெயிட் வச்சுட்டே இருந்தால் அழுத்தம் அதிகமாகும்ல. அப்போ திருப்பி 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 ஒரே விஷயத்தையே நீங்கள் கஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? மனசில் ஒரு அழுத்தம் உண்டாகும். அது பல வியாதிகளை கொடுக்கும். ஏற்கனவே இருந்த வியாதிகளை அதிகமாக்கி விட்டுரும், தீவிரப்படுத்தும், இல்லாத வியாதியை உருவாக்கும், and so on and so forth. அப்போ இந்த டென்ஷன், மன அழுத்தம், இதை வந்து போக்குவதற்கு என்ன வழி? ஒரே ஒரு வழி தான். அதுக்கு ஆப்போசிட், டென்ஷனுக்கு ஆப்போசிட் ரிலாக்ஸேஷன். அது எப்படி செய்யறது அப்படின்னா, சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம்னா ரிலாக்ஸ் ஆயிரும். நம்ம நினைச்சது தப்பு அப்படின்னு உணர்ந்துக்கிட்டோம்னா ரிலாக்ஸ் ஆயிரும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். யூடியூப்பில் நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கான யூடியூப் வீடியோலாம் இருக்குது, பார்க்கலாம். 1936 Olympics games, Hitler ஹீரோவில் இருக்கான். அவன் ஒலிம்பிக்ஸ் கேம் பார்க்க வந்திருக்கான். வந்து ரொம்ப தெனாவட்டா திமிரா கொழுப்பெடுத்து போய் அந்த ஜெர்மன் நாட்டு வீரர்கள்ட்ட மட்டும் கை குலுக்கிட்டு வேறு எந்த நாட்டு வீரர்கள்ட்டையும் கை குலுக்காமல் போய் உட்காந்துட்டான். அதுலேயே நிறைய பேருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு வீரர்களுக்கு, மற்ற நாட்டு வீரர்களுக்கு. டென்ஷன் ஆனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, திறமை வந்து முழுமையாக வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சு போயிடும். அது வந்து டென்ஷன் தடுக்கும். அப்போ அமெரிக்காலேருந்து ஒரு வீரர் கலந்துக்க வந்திருந்தார். அவர் பேர் ஜெஸ்ஸி ஓவன்ஸ். அவர் ஓட்டப்பந்தயம், லாங் ஜம்ப் இதெல்லாம், ஹை ஜம்ப் இதெல்லாம் தாண்டுவார். அவர் ரொம்ப அற்புதமாக தாண்டுவார். லாங் ஜம்ப் தாண்டும் போது பார்த்தீங்கன்னா வீடியோவில் அப்படியே பறந்து வர மாதிரியே இருக்கும். அவர் ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன், அதாவது ஒரு கருப்பர், நீக்ரோ. அவர் தான் வந்திருக்காரு. வந்து வந்து அவர் முதல்ல வந்து குவாலிஃபிகேஷன் ரவுண்டுன்னு ஒன்று இருக்கும்ல, குவாலிஃபையிங் ரவுண்ட், அதில் வந்து முதல்ல தாண்டி ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே தாண்டினா தான் ஃபைனலுக்கு போக முடியும். அந்த ரவுண்டுக்கு வராரு. அப்போ ஜெர்மனியை சேர்ந்த ஒரு ஜெர்மன் விளையாட்டு வீரர் வந்திருக்கார், லஸ் லாங் அப்படின்னு ஒருத்தர். இவருக்கு முன்னாடி அவர் தான் வந்து குவாலிஃபை ஆகிறார். தாண்டி அவரை பார்த்த உடனே இவர் டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா அவர் ஒரு ஜெர்மன், இவருக்கு தனிப்பட்ட முறையில் எதிரி இல்லை. ஜெர்மன்காரன் சொன்ன உடனே ஹிட்லர் தான் ஞாபகம் வரும். ஹிட்லருடைய குவாலிட்டியில தான் எல்லா ஜெர்மன்காரங்களும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பை ஹிட்லர் எல்லாருக்கும் உருவாக்கிட்டான். ஸோ அந்த லஸ்லாங்கை பார்த்தோன்னா இவர் டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷனோடு வந்து தாண்டார். தாண்டுனா 3 தரம் சான்ஸ் இருக்குது குவாலிஃபை ஆகிறதுக்கு, தாண்டுறதுக்கு. 2 முறை என்ன பண்ணுறாரு, அந்த கோட்டில் காலை வச்சு தாண்டிடுறாரு. காலை வைக்கக்கூடாது, கோட்டில் காலை வைக்காமல் தாண்டணும், அது தெரியும் நமக்கெல்லாம். இன்னும் ஒரு சான்ஸ் தான் இருக்குது. அதில் தோத்துட்டாருன்னா ஒலிம்பிக்ஸ்லேருந்து வெளியேற வேண்டியதுதான். அப்போ லஸ்லாங் என்ன பண்ணுறாரு, ஜெர்மன்காரர் அவரை பார்த்து, ஹலோ I am லஸ்லாங், நீங்கள் ஒரு பெரிய வீரராஜா, எனக்கு தெரியுமே, உங்களை பல போட்டிகளை பார்த்துருக்கேனே, நீங்கள் ஏன் தப்பாக தாண்டுறீங்க, டென்ஷனாக இருக்கீங்களா? ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க. எந்த கோடை அதுக்கு மேலே தாண்டணுமோ நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்கள் துணியை டவல் ஏதாவது போட்டுங்க, இல்லை முன்னாடி ஒரு கோட்டை போட்டுங்க, அந்த கோட்டை அல்லது துணியை எய்ம் பண்ணி தாண்டுங்க. ஸோ that நீங்கள் அந்த அவங்க போட்ட கோட்டில் காலை வைக்க மாட்டீங்க, குவாலிஃபை ஆகிடுவீங்க.
அப்படின்னு ஐடியா கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இவருக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகிடுறாரு. ஆனால் நம்ம நினச்ச மாதிரி எல்லா ஜெர்மன்காரங்களும் ஹிட்லர் இல்லை, நல்லவங்களும் அதில் இருக்கிறாங்க அப்படின்னு தாண்டுறாரு. டென்ஷன் இல்லாமல் தாண்டுறாரு. குவாலிஃபை ஆயிடுறாரு. ஓட்டப்பந்தயம் கலந்துக்கிறாரு. அதில் 4 கோல்டு மெடல் வாங்குறாரு. 100 மீட்டர்ஸ், 200 மீட்டர்ஸ் அந்த மாதிரியான பல பல விதமான விளையாட்டுகளில் விளையாடி 4 கோல்டு மெடலை ஜெஸ்ஸி ஓவன்ஸு வாங்குறாரு. அப்போ அவர் அந்த வெற்றிக்கு கொண்டு போனது என்னென்னா ரிலாக்ஸேஷன், டென்ஷனை விட்டு அவர் வந்தது தான் காரணம். அதனால் நாம் வந்து அவர் அந்த லாங் ஜம்பில் மட்டும் 26 அடி 4 இன்ச்சு தாண்டினாராம். அன்இமேஜினபிள் ஃபீட், சாதனை. ஒரு 100 ரூபா நோட்டு இருக்குது, அதோடைய வேல்யூ என்ன? 100 ரூபா தான். 2000 நோட்டு இருக்குது, அதோட வேல்யூ என்ன? அதோட வேல்யூ 0. ஏன்னா காலையில் 6, 7 மணிக்கெலாம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. கீழே இறங்கி போனால் ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்கே பூரி இட்லி எல்லாம் சொல்லுவாங்க. நானும் போனேன். ஆனால் என் பாக்கெட்டில் வந்து 2000 நோட்டு மட்டும்தான். அந்த நோட்டு எடுத்துகிட்டு போனேன். சேஞ்ச் இல்லைன்ட்டாங்க. சில்லற காசு என்கிட்ட இல்லை. பசியோடு திரும்பி வந்தேன். 2000 ரூபா கையில் காசு இருந்தும் 2 பைசா கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு பணமாக அது எனக்கு இருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, இந்திய நாட்டு பல மக்களுக்கும் அப்படி தான் அது இருந்தது. ஒரு 100 ரூபா இருக்குது, அதோட வேல்யூ 100 ரூபா தான். அதை நான் அப்படி கசக்கி ஒரு 4-5 தரம் கசக்கி கொடுக்குறேன். வாங்குவீங்களா? வாங்குவீங்க. ஏன் அப்போ அது வேல்யூ என்ன? அப்போ 100 ரூபா தான். கீழே போட்டு அது மேலே ஏறி நிற்கிறேன், மிதிக்கிறேன் அதை. அப்புறம் எடுத்து தர்றேன். வாங்குவீங்களா? வாங்குவீங்க. ஏன்? அப்போயும் அதுக்கு வேல்யூ 100 ரூபா தான். இப்போ எவ்வளோ பணத்தை கசக்குனாலும் அப்படியே வேல்யூ குறைய போகிறதில்ல, அதே வேல்யூ தான். பணமே அப்படிதான்னா மனுஷனுக்கு எவ்வளோ துன்பங்களால், துயரங்களால், கஷ்டங்களால், பிரச்சனைகளால் மனிதன் கசக்கப்பட்டாலும் அவனுடைய வேல்யூ குறையாது, அதே வேல்யூ தான். அதனால் ஸ்ட்ரெஸ், டென்ஷன் வரும்போது ரொம்ப ஈஸியாக நேராக உட்காந்துட்டு அப்படின்னு ஒரு 3 மூச்சு இழுத்து விட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுடைய நிலை மாறும். உங்களுக்கு கொஞ்சம் அறிவு வந்துடும். தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருக்கோம்னு தோணிடும், வெளியே வந்துடுவீங்க. அதன் பிறகு நியாயமாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் விரைவில் வேறு சில இதே மாதிரியான வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.